சங்கீதங்களின் புஸ்தகம் 138வது சங்கீதம், அதனுடைய 3வது வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம். நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பெலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய ஆண்டவராகிய தேவனை குறித்த ஒரு காரியம் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் கூப்பிடுகிற குரலுக்கு செவி கொடுக்கிறவர், பதில் கொடுக்கிறவர். அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். சில நேரங்களில் நம்முடைய கூப்பிடுவதற்கு சிலர் செவி சாய்ப்பதில்லை. நம்முடைய கூப்பிடுவதற்கு செவி சாய்க்காமல் நம்முடைய வார்த்தையை புறக்கணித்து விட்டு போவார்கள். அப்படிப்பட்டவர்கள் நடுவிலே நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்முடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற ஆண்டவர். ஒரு பிச்சைக்காரன், பார்வையற்ற ஒரு பிச்சைக்காரன் இருந்தான். அவனுடைய பேர் பர்தீமேயு என்று சொல்லி நாம் வேதாகமத்தில் பார்க்க முடிகிறது. அந்த பர்தீமேயு இயேசு வருகிறார் என்கிற செய்தியை கேள்விப்பட்ட உடனே, அவன் அந்த சத்தத்தை கேட்ட உடனே அவன் கூப்பிடுகிறான், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும் என்று சொல்லி அவன் கூப்பிடுகிறான். அதை மார்க் எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரத்திலே நாம் பார்க்க முடிகிறது. பாருங்க, நசரேயனாகிய இயேசுவே, தாவீதின் குமாரன் எனக்கு இரங்கும் இரங்கும் என்று கூப்பிடுகிறான். கூப்பிட்ட போது அவருடைய சீஷர்களும் அவரை சூழ்ந்திருந்தவர்களும் அந்த பார்வையற்ற மனிதனை, அந்த பிச்சைக்காரனை அதட்டினார்கள். நீ சத்தம் போடாதே, ஆண்டவரை டிஸ்டர்ப் பண்ணாதே என்று சொல்லி அவனை அதட்டினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 48ஆம் வசனம் சொல்கிறது, அவன் பேசாது இருக்கும்படிக்கு அநேகர் அவனை அதட்டினார்கள். சத்தம் போடாத, சத்தம் போடாத, அமைதியாயிரு, அமைதியாயிரு என்று சொல்லி அதட்டினார்கள். ஆனாலும் அவன் என்ன செய்யல, அவருடைய பேச்சுக்கு அவன் அடங்கின பாடில்லை. முன்பு கூப்பிட்டதை விடவும் அதிக சத்தத்தோடு கூப்பிட்டான். பாருங்க, அதிக சத்தத்தோடு கூப்பிட்டான், இயேசுவே இரங்கும் என்று அதிக சத்தத்தோடு கூப்பிட்ட போது 49ஆம் வசனம் சொல்கிறது, இயேசு நின்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. நல்லா கவனிக்கணும். கூப்பிட்ட மனுஷன் ஒரு சமுதாயத்தில் பெரிய மனுஷன் கிடையாது. கூப்பிட்ட மனுஷன் ஒரு அரசியல்வாதி கிடையாது. கூப்பிட்ட மனுஷன் ஒரு மத போதகர் கிடையாது. கூப்பிட்ட மனுஷன் மற்றவர்கள் மதித்து ஒரு மேன்மையா நினைக்கிற மனிதன் கிடையாது. பிச்சை எடுத்து கொண்டிருக்கிற சாதாரண ஒரு பிச்சைக்காரன், அதுவும் அவன் பார்வையற்ற பிச்சைக்காரன். அந்த பார்வையற்ற பிச்சைக்காரனுடைய வார்த்தைக்கு என் ஆண்டவராகிய இயேசு மதிப்பு கொடுத்தார். கரங்களை தட்டு அல்லேலூயா, அல்லேலூயா. பார்வையற்ற அந்த பிச்சைக்காரனுக்கே கர்த்தர் அவனுடைய வார்த்தைக்கே மரியாதை கொடுப்பார். என்ன, அவன் வார்த்தையை கேட்டு அந்த இடத்துல நின்றார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வானத்தையும் பூமியும் உண்டாக்குற கர்த்தர் ஒரு மனிதனுடைய வார்த்தையை கேட்டு நின்றார். ஆமென்.
அவனுக்கே அவ்வளவு அவ்வளவு முக்கியத்துவம் ஆண்டவர் கொடுப்பாருன்னா, அவரால் அழைக்கப்பட்டு அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு இந்த திருச்சபையில் அங்கமாயிருக்கிற உங்க வார்த்தைக்கு அவர் முக்கியத்துவம் கொடுக்காமல் இருப்பாரோ? நிச்சயமாய் கொடுப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவனை காட்டிலும் நான் விசேஷித்தவன். ஏன் அப்படின்னா, அவன் இயேசு இரத்தத்தினாலே மீட்கப்படாதவன், நாமும் இயேசு இரத்தத்தினாலே சிலுவையினால் மீட்கப்பட்டவர்கள். ஆகவே நம்மை ஆண்டவர் மகிமையாய் பார்க்கிறார். அல்லேலூயா. நீங்க எல்லாரும் ஆண்டவருடைய பார்வையில விலையேறப்பட்டவர்கள், ஆண்டவருடைய பார்வையில கனத்துக்குரியவர்கள் என்பதை மறந்து போகக்கூடாது. உங்க வார்த்தைக்கு அவர் செவி கொடுப்பார். நம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிற ஆண்டவர் கூப்பிடுகிற நாளிலே நமக்கு மறு உத்தரவு கொடுக்கிற ஆண்டவர். தானியேலை குறித்த வேதவசனம் இவ்விதமாக சொல்லுகிறது. தானியேலுடைய புஸ்தகம் 10வது அதிகாரம், தானியேலுடைய புஸ்தகம் 10வது அதிகாரத்திலே தானியேல் ஒரு 21 நாள் உபவாசம் இருந்து ஜெபிக்கிறான். சில குறிப்பிட்ட காரியங்களுக்காக ஜெபிக்கிறான். 21 நாளிலும் 20 நாளிலும் அவனுக்கு பதில் வரவே இல்லை. 21வது நாளில் தான் ஒரு தேவதூதன் வந்து அவனிடத்தில் நிற்கிறான். நின்று அவன் ஒரு வார்த்தையை சொன்னான். 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது அவன் என்னை நோக்கி, தானியேலே பயப்படாதே, நீ அறிவை அடைகிறதுக்கும் உன்னை உன் தேவனுக்கு முன்பாக சிறுமைப்படுத்துகிறதுக்கும் உன் மனதை செலுத்தின முதல் நாள் துவங்கி உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது. அல்லேலூயா. எவ்வளவு அற்புதமான காரியம் பார்த்தீங்களா? 21 நாளும் பதில் வராதனாலே தானியேல் ரொம்ப சோர்ந்து போயிட்டான். நான் எவ்வளோ ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறேன், எவ்வளோ பதிலுக்காய் காத்திருக்கிறேன், எந்த பதிலுமே கிடைக்கலையே, என் சத்தம் ஒருவேளை அந்த கூரைக்கு மேலே போகலையோ என்கிற சந்தேகம் கூட தானியேலுக்கு வந்திருக்கலாம். ஆனால் தேவதூதன் சொல்லுகிறான், நீ கூப்பிட தொடங்கின முதல் நாளிலே. அல்லேலூயா. நம்ம எப்ப கூப்பிடுகிறோமோ அந்நேரமே நம்முடைய சத்தம் பரலோகத்தின் தேவனுடைய செவிகளில் தொனிக்கிறது. ஆண்டவர் எருசலேம் ஆலயத்தை குறித்து சொன்னார், இந்த ஸ்தலத்திலே செய்யப்படுகிற ஜெபங்களுக்கு என் கண்கள் திறந்தவைகளும் என் செவிகள் கவனிக்கிறதுமாயிருக்கிறது. இது நான் தெரிந்து கொண்ட இடம், இதை நான் விரும்பினபடினால் இங்கே வாசம் பண்ணுகிறேன் என்று சொன்னார். அதே ஆண்டவர் தான் இந்த அரசங்குழி இரட்சணிய சேனை திருச்சபையிலும் கர்த்தர் கிரியை செய்கிறார். அல்லேலூயா. இங்கே ஏறெடுக்கிற ஜெபத்துக்கும் பதில் கொடுக்கும்படியா அவருடைய கண்கள் திறந்தவைகளும் அவருடைய செவிகள் கவனிக்கிறவைகளுமாய் இருக்கிறது. ஆம், நம்முடைய தேவன் கூப்பிட்ட நாளிலே நமக்கு மறு உத்தரவு அருளுகிற தேவனாகவே காணப்படுகிறார். ஆம், முதலாவது மறு உத்தரவு அருளுகிற தேவன். 1 சாமுவேல் 7வது அதிகாரம், 1 சாமுவேலுடைய புஸ்தகம் 7வது அதிகாரம் அதனுடைய 9வது வசனத்தை வாசியுங்கள்.
அப்பொழுது சாமுவேல் பால் குடிக்கிற ஒரு ஆட்டுக்குட்டியை பிடித்து அதை கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலியாய் செலுத்தி இஸ்ரவேலுக்காக கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொண்டான். கர்த்தர் அவனுக்கு மறுமொழி அருளினார். இஸ்ரவேல் ஜனங்களுக்காக திறப்பிலே நின்று ஒரு தேவ மனுஷன் ஜெபிக்கிறான். சாமுவேல் என்கிற நியாயாதிபதி, தீர்க்கதரிசியாயிருந்த தேவ மனுஷன் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக அவன் ஜெபிக்கிறான். அந்த சூழ்நிலையை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ரொம்ப மோசமான சூழ்நிலை. என்ன அப்படின்னா, ஆண்டவர் தங்களுக்கு செய்த நன்மைகளை எல்லாம் கொண்டாடும்படியாக அவர்கள் மிஸ்பா என்கிற இடத்துல வந்து கூடியிருக்கிறாங்க. 6வது வசனத்தில் பார்க்கலாம். மிஸ்பா என்கிற இடத்துல வந்து கூடியிருந்து ஆண்டவர் செய்த நன்மைகளை எல்லாம் நினைச்சு பார்க்கும்படியாக ஆண்டவருக்கு மகிமை செலுத்தும்படி கூடியிருக்கிறாங்க. அவர்கள் கர்த்தரை ஆராதிக்க வந்தார்கள். கர்த்தரை ஆராதிக்க ஒரு இடத்துல வந்திருக்கும் பொழுது, நம்ம சர்ச்சைக்கு வரும்போது இதெல்லாம் என்னெல்லாம் கொண்டு வருவோம்? பைபிள் கொண்டு வருவோம், பாட்டு புக்கு கொண்டு வருவோம், சிலர் டைரி வச்சிருப்பாங்க, சிலர் பென்னு வச்சிருப்பாங்க. இதை தாண்டி யாராவது அரிவாளோடு வருவீங்களா? யாராவது வெட்டுக்கத்தியோடு வருவீங்களா? அல்லது வெடிகுண்டோடு வருவீங்களா? வரமாட்டோம். அப்படிதானே? அப்ப கர்த்தரை ஆராதிக்க வரும்போது அப்படிதான் வரும். ஆனா அந்த காலத்தில், சாமுவேலுடைய காலத்தில் பைபிளும் கிடையாது, பாட்டு புக்கும் கிடையாது, டைரியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்ப அவர்கள் வெறும் கையோடு கூட கர்த்தரை ஆராதிக்க முடியாது வந்தாங்க. ஒருவேளை பலி செலுத்துவதற்கு ஏதாவது ஆட்டுக்கடாக்களை கொண்டு வந்திருக்கலாம், வேற ஏதாவது பலி பொருட்கள் காணிக்கைகளை கொண்டு வந்திருக்கலாம். அது மட்டும்தான் கொண்டு வருவாங்க. பட்டயமும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவர்கள் கர்த்தரை ஆராதிக்க வந்து நிற்கிறாங்க. நிற்கும் போது இந்த செய்தி எதிரிகளுக்கு போகிறது, பெலிஸ்தர்களுக்கு போகிறது. பெலிஸ்தர்கள் சொல்றாங்க, ஏ மிஸ்பாவிலே ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் கூடியிருக்காங்க, அவன் கையில ஒண்ணுமே கிடையாது, பட்டயம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இப்ப போனா அவர்களை நம்ம வீழ்த்தி விடலாம், அவர்களை ஜெயித்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெலிஸ்தர்கள் எல்லாம் கூடி வாராங்க. பாருங்க, அவங்க நெருங்கி வாராங்க. 7ஆம் வசனம் சொல்கிறது, இஸ்ரவேல் புத்திரர் மிஸ்பாவிலே கூடி வந்ததை பெலிஸ்தியர் கேள்விப்பட்ட போது பெலிஸ்தியரின் அதிபதிகள் இஸ்ரவேலுக்கு விரோதமாக எதிர்த்து வந்தார்கள். இதை இஸ்ரவேல் புத்திரர் கேட்டு பெலிஸ்தியர் நிமித்தம் பயப்பட்டார்கள். பாருங்க, அந்த சூழ்நிலையை கொஞ்சம் நீங்க யோசித்து பார்க்கணும். ஒரு இடத்துல அப்படியே மொத்தமா கூடி நிற்கிறாங்க. அங்கிருந்து வேகமாக வேகமாக குதிரைகள்ல வந்தார்களோ அல்லது கோவேறு கழுதைகள்ல வந்தார்களோ தெரியல, பட்டயத்தோடு கூட இஸ்ரவேல் ஜனங்களை வீழ்த்தும்படியாக அப்படி வேகமா வாராங்க. இங்கே ஆராதித்துக் கொண்டிருந்த ஜனம் இப்படி கொஞ்சம் அங்கே பார்க்கும் பொழுது ஒரு பெரிய கூட்டம் எதிர்த்து வருகிறது, அழிப்பதற்கு வேகமாய் பறந்து வருகிறார்கள், பறந்து வருகிறாங்க. அந்த நேரத்தில் தான் எல்லா ஜனங்களும் மன்றாடுகிறாங்க. சாமுவேலை நோக்கி பார்க்கிறாங்க. சாமுவேலே, அழிவு வந்து கொண்டிருக்கிறது, சாமுவேலே, சத்துருக்கள் அழிப்பதற்கு வந்து கொண்டிருக்கிறாங்க, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் சொன்ன போதுதான் சாமுவேல் அங்கே பால் குடிக்கிற ஆட்டுக்குட்டியை பிடித்து அதை கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலியாய் அந்த இடத்துல பலியிட்டு கர்த்தரை நோக்கி வேண்டினா கர்த்தர் அவனுடைய சத்தத்தை உடனே கேட்டார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஜனங்களுக்கு கையில் என்ன இல்லை? வாளும் இல்லை, பட்டயம் இல்லை, ஒன்றும் இல்லை. கர்த்தர் என்ன செய்தார் தெரியுமா? என்ன செய்தார்? 10வது வசனம் சொல்லுகிறது, சாமுவேல் சர்வாங்க தகன பலியை செலுத்துகையில் பெலிஸ்தியர் இஸ்ரவேல் மேல் யுத்தம் பண்ண நெருங்கினார்கள். ரொம்ப பக்கத்துல வந்துட்டாங்க, ரொம்ப பக்கத்துல வந்துட்டாங்க. ரொம்ப நெருங்கி வந்திருக்காங்க. ஜனங்களுடைய உள்ள எல்லாம் படபடத்திருக்கும், அப்படிதானே? ஜனங்கள் எல்லாம் கதறி இருப்பாங்க, கூச்சல் போட்டு இருப்பாங்க, ஐயோன்னு கதறி இருப்பாங்க. ஆபத்து வரும்போது சும்மா இருக்க தோணுமா? இருக்காது. கண்டிப்பா கதறி இருப்பாங்க, புலம்பி இருப்பாங்க, ரொம்ப சத்தம் போட்டு அலறி இருப்பார்கள். அப்படிப்பட்டு ரொம்ப நெருங்கி வரும்போது ஆண்டவர் அவளுக்காக ஒரு காரியத்தை செய்கிறார். என்ன? கர்த்தர் மகா பெரிய இடி முழக்கங்களை பெலிஸ்தியர் மேல் அந்நாளில் முழங்க பண்ணி அவர்களை கலங்கடித்ததினால் அவர்கள் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக பட்டு விழுந்தார்கள். நல்லா கரங்களை தட்டி, நல்லா கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்தலாமா? நம்மள்ட்ட பலம் இல்லை, நம்மள்ட்ட திறமை இல்லை, நமக்கு உதவி செய்ய யாரும் இல்லை என்று சொல்லி சத்துருக்கள் நினைச்சு ஒருவேளை நம்மை வீழ்த்தலாம் என்று நினைத்திருக்கலாம். ஒன்று சொல்லுகிறேன், எந்த சத்துருவாலும் நம்மை தொட முடியாது. ஆமென், ஆமென். அவனுக்கு யார் இருக்கா? அவளுக்கு யார் இருக்கா? கேட்க ஒரு நாதி இல்லை. நான் சண்டைக்கு போன கேட்க ஒரு நாதி இல்லை. நான் அவனை வெட்டினா குத்துனா அவனை அழிச்சா கேட்க ஒரு நாதி இல்லைன்னு சொல்லி ஒருவேளை உங்களை குறித்து சத்துருக்கள் நினைச்சிருக்கலாம். நான் சொல்லுகிறேன், கர்த்தரை நம்புங்க, கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள். எந்த பெலிஸ்திய ஆவியும் எந்த சத்துருக்களும் உங்களை தொட முடியாது. கர்த்தர் அவர்களை கலங்க பண்ணினா ஒரு சத்தம், வேற இடிமுழக்க சத்தம், அந்த பயங்கரமான இடிமுழக்க சத்தத்தை கர்த்தர் துவனிக்க பண்ணினாலே அவர்கள் கலங்கி போனார்கள். கலங்கி என்ன பண்றனே தெரியாம அவர்கள் விழுந்து போனார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் மேற்கொண்டார்கள். தேவ பிள்ளைகள் மேற்கொண்டு கொண்டே இருப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த நேரத்தில் தான் அங்கே ஒரு சம்பவம் வருகிறது பார்த்தீங்களா? எபனேசர் ஒரு கல்லை நிப்பாட்டி அங்கே சாமுவேல் ஒரு கல்லுக்கு ஒரு பேர் வச்சான், எபனேசர். இம்மட்டும் கர்த்தர் உதவி செய்தார். நம்ம கூப்பிடுகிற குரலுக்கு செவி கொடுக்கிற ஒரு நல்ல ஆண்டவர், கூப்பிடும் நேரத்தில் நமக்கு பதில் கொடுக்கிற ஒரு நல்ல ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். கூப்பிடுதலுக்கு அவர் மறு உத்தரவு அருளுகிற தேவனாய் காணப்படுகிறார். யோனாவுடைய புஸ்தகம் 2வது அதிகாரம், யோனாவுடைய புஸ்தகம் 2வது அதிகாரத்துக்கு நேராக வாருங்கள். அதனுடைய 3வது வசனம், அதனுடைய 5வது வசனம், 10வது வசனங்களுக்கு நேராக நீங்க வாசிக்கும் போது ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிங்க.
யோனா, Jonah 2, chapter 2. சமுத்திரத்தில் நடுமையமாகிய ஆழத்தில் நீர் என்னை தள்ளிவிட்டீர், நீரோட்டம் என்னை சூழ்ந்து கொண்டது, உம்முடைய வெள்ளங்களும் அலைகளும் என் மேல் புரண்டது. அடுத்ததாக வாசிங்க 5வது வசனம். தண்ணீர்கள் பிராண பரியந்தம் என்னை நெருக்கினது, ஆழி என்னை சூழ்ந்தது, கடற்பாசி என் தலையை சுற்றி கொண்டது. 10வது வசனம். கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கினது. நம்ம ஒரு 3 வசனம் வாசித்தோம், அப்படிதானா? பாருங்க, அந்த ரெண்டாவது அதிகாரத்திலே 1வது வசனம் சொல்லுகிறது, அந்த மீனின் வயிற்றிலிருந்து, எங்க இருந்து? அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவேளை யோசித்து பாருங்க, நம்ம அப்படியே கடல்ல போகிறோம், திடீர்னு நம்மளை தூக்கி கடல்ல போட்டாங்க, மீனுக்கு வயிற்றில் போயிட்டோம். நம்ம என்ன ஜெபம் பண்ணுவோம்? கர்த்தாவே என் ஆத்துமாவை ஏற்றுக்கொள்ளும். அப்படி தானே ஜெபம் பண்ணுவோம். ஹலோ, அப்படி தானே? நம்ம வெளியே வரவே முடியலை, மாட்டிக்கிட்டாச்சு, சாக போகிற தருவ. அது மீனுக்கு வயிற்றில் போயிட்டு யாருனா தப்ப முடியுமா? அதுக்கு முன்னால் யாரும் தப்புனதா வரலாறு கிடையாது. அப்போ யோனாவுக்கு தெரிஞ்சு போச்சு, நம்ம மீனுக்கு வயிற்றில் மாட்டிக்கிட்டோம். ஆனால் அங்கே இருந்து ஜெபம் பண்ணுறோம் பாருங்க. அல்லேலூயா. வெளியே வரவே முடியாத நிலைமை, என்ன நினைச்சாலும் வெளியே வர முடியாது. வலை பிடிச்சி அதை அந்த மீனை பிடிக்க முடியாது. ஏன்னா அது பெரிய திமிங்கலம், திமிங்கலம் போல பெரிய மீன், வலையில அந்த மீன் சிக்காது. அப்போ மனுஷனாலும் யோனாவை காப்பாற்ற முடியாது, அவனாலும் வெளியே வர முடியாது. இப்போ காப்பாற்றப்படணும்னா ஒரே ஒரு வழி இருக்கு, தேவனை நோக்கி பார்ப்பது. ஆமென். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த மீனின் வயிற்றுக்குள்ள இருந்து யோனா ஜெபம் பண்றான், ஜெபம் பண்றான். ஆண்டவரை பார்த்து அவன் ஜெபிக்கிறான் பாருங்க. அவன் சொல்றான், நான் சமுத்திரத்தின் நடுமையத்தில் விழுத போடப்பட்டிருக்கிறேன், என் நிலைமையெல்லாம் முடிஞ்சுன்னு சொல்லிட்டு 2வது வசனம் சொல்லுகிற வாசிங்க. என் நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார், நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டு கர்த்தர் என் சத்தத்தை கேட்டீர். ஆமென். இனி வாய்ப்பே இல்லை, இனி வாய்ப்பே இல்லை, எந்த விதத்திலும் வாய்ப்பே இல்லைன்னு ஒரு சூழ்நிலையை நீங்க மாட்டிக்கொண்டாலும் அந்த இடத்திலிருந்து வெளியே வரும்படி கர்த்தர் உங்களுடைய சத்தத்தை கேட்பார். ஆமென். கர்த்தரை கூப்பிடுங்க, கர்த்தரை கூப்பிடுங்க. யோனாவை வெளியே கொண்டு வந்த ஆண்டவர் நிச்சயமா உங்களையும் வெளியே கொண்டு வருவார். ஆமென். எந்த பிரச்சனையா இருக்கட்டும், எந்த சூழ்நிலை இருக்கட்டும், சில ஆட்கள் பிரச்சனை ஓவர் ஆகும் பொழுது அவங்க எடுக்கிற முடிவு தற்கொலை. ஒரு நாளும் தற்கொலை மட்டும் பண்ணாதீங்க. தற்கொலை பண்ணுகிறோடைய ஆத்துமா பாதாளத்துக்கு போகும். தற்கொலை பண்ணுகிற பரிசுத்தவனாக இருந்தாலும் ஊழியக்காரனாக இருந்தாலும் பரலோகம் போக மாட்டான். அப்படி நான் விசுவாசியம் சாதாரண மனிதர் எங்கே போவீர்கள்? தற்கொலை மட்டும் பண்ணாதீங்க. தற்கொலை கோழைகள் எடுக்கிற முடிவு நான் சொல்லுகிறேன், எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலை இருந்தாலும் கர்த்தரை நம்புங்க, அதிலிருந்து அவர் உங்களை வெளியே கொண்டு வருவார். சில நேரங்களில் பிசாசு நம்மளை வெளியே வர முடியாத அளவுக்கு நம்மளை சிக்கல்ல மாட்டி விடுவதற்கு பல விஷயங்களை பண்ணுவான், பல சதிகளை பண்ணுவான். அவனுடைய சதிகளை சில நேரங்கள் நம்ம மாட்டி விடுவது உண்டு. அப்படி நீங்க மாட்டிக்கொண்டாலும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் உங்கள் வாழ்வை இழந்து போகாதிருங்கள். நீங்க தற்கொலை தேடாதீங்க, உங்களுக்குரிய முடிவை நீங்க தேடாதீங்க. கர்த்தரிடத்தில் உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. நீங்க பாதாளத்தில் நடுவில் இருந்தாலும், மீனின் வயிற்றுக்குள்ளால இருந்தாலும், எந்த கல்லறைக்குள்ள உங்களை வைத்தாலும் என் ஆண்டவர் வெளியே கொண்டு வருவார். லாசருவை 4 நாள் கழித்து வெளியே கொண்டு வந்த ஆண்டவர், அல்லேலூயா, உங்களையும் கொண்டு வருவார். மனுஷன் உங்களை எங்கேயும் போட்டு அடைக்கட்டும், எந்த சதிக்குள்ளால மாட்டட்டும், வெளியே வர முடியாதபடி கண்ணிக்குள்ளால உங்களை சிக்க வைக்கட்டும், கர்த்தரை நம்புங்க, நீங்க வெளியே வருவீர்கள். ஆம், இங்க யோனா கூப்பிடும் சொல்லி என் நெருக்கத்தை கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு கர்த்தர் எனக்கு செவி கொடுத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. வேதவசனம் சொல்லுகிறது, கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கினது. நல்ல கரங்களை தட்டி, நல்ல கரங்களை தட்டி. ஆம், அல்லேலூயா. அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை பெலிஸ்தர்கள் மேற்கொள்ள வந்தபோது கூப்பிட்ட போது கர்த்தர் பதில் கொடுத்தார். இரண்டாவதாக யோனா மீனின் வயிற்றிலே இருந்தபோது மரணத்தின் விளிம்பிலே இருந்தான். அந்த மரணத்தின் விளிம்பில் இருந்து தேவனாய் கர்த்தர் செவி கொடுத்து அவனை விடுவித்தார். மூன்றாவதாக 1 ராஜாக்களின் புஸ்தகம், 1 ராஜாக்களின் புஸ்தகம் அதனுடைய 18வது அதிகாரம். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரத்திலே ஒரு சம்பவம் வருகிறது. ஆண்டவர் சொல்லிய பிரகாரமாக எலியா தீர்க்கதரிசி ராஜாவுக்கு விரோதமாய் சவாலாய் நின்றான். 3 வருடமும் 6 மாதமும் மழை பெய்யாது, என் வார்த்தை அன்றி மழையோ பனியோ பெய்யாது என்று சொல்லி அவன் சொல்லி இருந்தான். அவ்விதமாக தேசம் முழுவதும் பயங்கர பஞ்சம் உண்டாயிற்று. ராஜா எலியா மேல பயங்கர கோபத்தில் இருக்கிறான். அவன் சொன்னதுனால தான் இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பயங்கர கோபத்தில் இருக்கும்போது ஒரு நாள் திடீரென்று எலியா வந்து ராஜாவுக்கு முன்பதாக நிற்கிறான். அல்லேலூயா. வந்து ராஜாவிடத்துல பார்த்து சொல்லுகிறான், ராஜாவே, நீ ரெண்டும் கெட்ட நிலைமையில் இருக்கிறீங்க, ஒரு கால் அங்கே இருக்கு, ஒரு கால் இங்கே இருக்கு, அப்படி இருக்கக்கூடாது. பாகால் தெய்வமானா பாகாலை பின்பற்றும், கர்த்தர் தெய்வமானா கர்த்தரை பின்பற்றும் அப்படின்னு சொல்லி ராஜாவுக்கு முன்பதாக சவால் விட்டு அவன் ஒரு சவாலுக்கு அழைக்கிறான். என்ன தெரியுமா? அக்கினினாலே பதிலளிக்கிற தேவனே தேவன் என்று சொல்லுகிற ஒரு சவாலுக்கு அழைக்கிறான். அவ்விதமாக பாகாலுடைய தீர்க்கதரிசிகள் 850 பேர். நீங்க வாசித்தீங்கன்னா 400 பிளஸ் 450 கொடுக்கப்பட்டிருக்கிறோம். யேசபேலுடைய பந்தியிலே இருக்கிறவர்கள் 450, பாகால் தீர்க்கதரிசிகள் 400, மொத்தம் 850 பாகாலுடைய தீர்க்கதரிசிகள், யேசபேலுடைய தீர்க்கதரிசிகள் நிற்கிறாங்க. மறுபக்கம் ஒரே ஒரு மனிதனாய் தனித்து நிற்கிறான் எலியா. அல்லேலூயா. ஒரு பெரும் திரளான கூட்டம் ஒரு பக்கம் நிற்கிறது, தனித்தவனாக கர்த்தருடைய சார்பிலே வந்து நிற்கிறான் எலியா.
அந்த இடத்துல தோற்று போனா எல்லாரும் சேர்ந்து எலியாவை பொத்து பொத்துன்னு பொத்துவாங்க, ஒரு எலும்பு கூட மிஞ்சாது. அந்த அளவுக்கு எலியாவை கொன்னே போட்டுருவாங்க. அந்த இடத்துல அவன் சவாலா நிற்கிறான். தெய்வம் எப்படிப்பட்டவர்? அக்கினினால பதிலளிக்கிற தெய்வமே தெய்வம் என்று சவாலா நிற்கிறான். அவர்கள் அந்த பாகாலின் தீர்க்கதரிசிகள் காலையிலிருந்தே கூப்பிட்டு பார்க்குறாங்க. அவரை பாகாலை கூப்பிட்ட போது எந்த பதிலும் இல்லை, எந்த பதிலும் இல்லை. ஆனால் மாலை நேரத்திலே அந்தி பலி செலுத்த நேரத்திலே எலியா வாரான். எலியா வந்து என்ன பண்றான் தெரியுமா? அந்த பலிபீடத்தை செப்பனிட்டு அந்த காளைகளை அந்த பலிபீடத்தின் மேல் வைத்து அதை துண்டுகளாய் வெட்டி அதன் மேலே 12 குடம் தண்ணீரை ஊற்றி, எதுக்கு தெரியுமா? அந்த காலத்தில் சில தந்திரங்கள் வச்சிருந்தாங்க. உள்ள கல்லுக்குள்ளாலே அந்த கங்கு, தீ கங்குகளை எல்லாம் போடுவாங்களாம். போட்டுட்டு அந்த விசிறி கொண்டு வீசும்போது அந்த காற்று போய் உள்ள என்ன செய்யும்? தீ பற்றி எரியும். அது அந்த பாகால் தீர்க்கதரிசியுடைய தந்திரம். அதனால தான் எலியா பிற்காலத்தில் சொல்லக்கூடாது. பார்த்தீங்களா, எலியா ஏதோ கங்க வச்சான், எலியா ஏதோ பண்ணினா, ஏதோ அந்த மாயாஜாலம் பண்ணான்னு சொல்லக்கூடாது என்பதற்காக எலியா சுற்றிலும் தண்ணி ஊற்றி, பலிகளின் மேலே தண்ணி ஊற்றி, எந்த எனது வேறு எதுவும் இல்லை என்கிறதை நிரூபித்தான். நிரூபிச்சுட்டு ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்றான். அங்கே 36ஆம் வசனம், 1 ராஜாக்கள் 18 36வது வசனம் சொல்லுகிறது, அந்தி பலி செலுத்தும் நேரத்தில் தீர்க்கதரிசியா எலியா வந்து ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலிலே நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் நான் இந்த காரியத்தை எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படியே செய்தேன் என்றும் இன்றைக்கு விளங்க பண்ணும். கர்த்தாவே, நீர் தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்றான். இந்த ஜெபம் எத்தனை மணிக்கூர் இருந்திருக்கும்? 1 மணி நேரம், அரை மணி நேரம், கால் மணி நேரம், 5 நிமிஷம். நல்ல கணக்கு வந்து 1 நிமிஷம் கூட இல்லை இந்த ஜெபம். அல்லேலூயா. தன்னை தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து, இன்னைக்கு நம்ம மணிக்கூர் கணக்கில் ஜெபம் பண்றோம், கூரைக்கு மேலே நம்ம ஜெபம் போக மாட்டேங்குது. அல்லேலூயா. கொஞ்சம் யோசித்து பாருங்க, ஒரே காரியத்துக்காக ஒரு வருஷமா ஜெபம் பண்றவங்க எங்க இருக்கீங்க? ஒரே காரியத்துக்காக ஒரு வருஷம், ரொம்ப பழையது விடுங்க, ஒரு வருஷமா ஜெபம் பண்றோம், பதில் கிடைக்க மாட்டேங்குது. 6 மாசமா ஜெபம் பண்றோம், பதில் கிடைக்க மாட்டேங்குது. வெறும் ஒரே நிமிஷம் ஜெபம் பண்ணா, எலியா ஜெபம் பண்ணா, வேதவசனம் சொல்லுகிறது 38ஆம் வசனத்துல, அப்போது கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலியையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்தது, வாய்க்காலில் இருந்த தண்ணீரையும் நக்கி போட்டது. நல்லா கரங்களை தட்டு, நல்லா கரங்களை தட்டு. சவாலாய் நின்ற எலியாவுக்காய் தேவன் பதிலளித்தார். அவன் கூப்பிடுதலுக்கு மறு உத்தரவு அருளினார்.
அவன் கூப்பிடுவதற்கு மறு உத்தரவு அருளினா தான் ஸ்தோத்திரம் தேவன் தான் வல்லமை உள்ளவர் என்பதை நிரூபித்தாராம். சாமுவேலுடைய ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுத்தார். யோனாவுடைய ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுத்தார். எலியாவுடைய ஜெபத்துக்கும் கர்த்தர் பதில் கொடுத்தார். அல்லேலூயா. அதே போல தான் சிலுவையில் இருந்து ஒருத்தன் ஜெபித்தான், உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனே நினைச்சாலும் அவன் பாவியாக்கும், அவன் பாவியான மனுஷனாக்கும், அவன் கள்ளன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிற நல்ல மேல கள்ளன், அவன் ஏதோ கள்ளத்தனம் பண்ணதுனால, அவன் மோசம் பண்ணதுனால அவனை பிடிச்சி சிலுவையில் அறைஞ்சிருக்கிறாங்க. அந்த நிலைமையிலும் ஆண்டவரை நோக்கி பார்த்த, தனக்கு கிடைத்த கடைசி சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஆண்டவரை நோக்கி பார்த்து உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது உமது அடியேனே நினைச்சுங்கன்னு சொன்னா, ஆண்டவர் சொன்னா, இன்றைக்கு என்னோடு கூட பரதீசில் இருப்பா. அந்நேரமே சிலுவையிலே அவன் ஜெபம் கேட்கப்பட்டுச்சு. ஏன் உங்க ஜெபம் கேட்கப்படாதா? நிச்சயமா கேட்கப்படும். ஆமென். சாமுவேலுடைய ஜெபத்தையும் எலியாவின் ஜெபத்தையும் சிலுவை கள்ளனுடைய ஜெபத்தையும் கேட்ட ஆண்டவர், பர்திமேயுடைய ஜெபத்தை வார்த்தை பேச்சை கேட்ட ஆண்டவர், சத்தத்தை கேட்ட ஆண்டவர் உங்க சத்தத்தை கேட்காம இருப்பாரா? நம்புங்கள் கர்த்தரை, முழுமையா ஆண்டவரை நம்புங்க. இந்த இரவில் உங்க சத்தத்தை கேட்டு கர்த்தர் உங்களுக்கு பதில் கொடுக்க போகிறார். நீங்க ஆசீர்வாதமாக இருப்பீங்க, நீங்க மகிமையாக வாழ்வீர்கள். தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்யும். எல்லாரும் அப்படியே ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து உன்னதமான தேவனுடைய கரத்தில் அப்படியே அர்ப்பணித்து, ஆண்டவரே இன்றைக்கு நீர் எங்களை வெளிப்படுத்தி கொடுத்த அந்த சத்தியத்துக்காக நன்றி. நீர் பதில் கொடுக்கிற ஆண்டவர், கூப்பிட்ட நாளிலே மறு உத்தரவு அருளினீர். அந்நாளிலே, அந்த நாளிலே மறு உத்தரவு அருளினீர். சில இடங்கள் அந்த இடத்திலேயே மறு உத்தரவு அருளினீர் ஆண்டவரே. அதே போல எங்க ஜெபத்துக்கும் நீர் பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறபடினாலே நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் உமக்கு நன்றி செலுத்து. இதோ இந்த நாளிலும் இந்த வார்த்தையை கவனித்து கொண்டிருந்த அந்த அன்பு ஜனங்கள் ஏசப்பா கொண்டு கேட்கும் பொழுது நீர் பதில் கொடுப்பீராக. அவர்கள் ஜெபத்திலே கேட்கும்போது கர்த்தர் அருளி செய்வீராக. ஒவ்வொரு விண்ணப்பத்துக்கும் கர்த்தர் பதில் கொடுப்பீராக. உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக, அற்புதங்களை செய்வீராக. எல்லாருடைய வாழ்க்கையில் நன்மைகள் உண்டாகட்டும். கசப்பான அனுபவங்கள் மாறட்டும். சிலருடைய வாழ்க்கையில் காணப்படுகிற கசப்பான அனுபவங்கள், சிலருடைய உள்ளத்தில் காணப்படுகிற ஆழமான காயங்கள், மன அழுத்தம், ஆழ்மன காயங்கள் எல்லாம் அப்படியே மாறட்டும்ப்பா. அந்த இரவு வேளையில, இந்த இரவு வேளையில அப்படியே மாறட்டும் ஆண்டவரே. கர்த்தர் கிரியை செய்வீராக, கர்த்தர் கிரியை செய்வீராக, கர்த்தர் கிரியை செய்வீராக.
தேவ சமாதானம் ஒவ்வொரு இருதயத்துக்குள்ளும் அப்படியே இறங்கட்டும். தேவ சமாதானம் ஒவ்வொருடைய வாழ்க்கையின் கிரியை செய்யட்டும். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தில் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாய் காத்துக்கொள்ளும் என்று வேத வசனம் சொல்லுகிற பிரகாரமாய், தகப்பனே, இவருடைய இருதயம் ஆறுதல் அடையட்டும். தகப்பனே, இவர்களுக்கு சமாதானம் உண்டாகட்டும். இவருடைய உள்ளங்கள் வாழட்டும். இவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. எந்தெந்த காரியத்துக்காக ஜெபிச்சாங்களோ அந்த காரியத்துக்கு மறு உத்தரவு கிடைக்கட்டும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் நிறைவாக இருக்கட்டும். இந்த இரவை ஆசீர்வாதமாக்கி கொடுங்க. தேவ சமாதானம் இவர்களை மூடி இருக்கட்டும். கர்த்தர் எல்லா குடும்பங்களையும் ஆசீர்வதித்து எல்லாருக்கும் நன்மை செய்யுங்க. எங்கள் கிராமத்தை ஆசீர்வதிங்க. கிராமத்தில் எல்லைகளெல்லாம் இயேசு ரத்தத்தை தெளிக்கிறேன். இந்த வாரம் முழுவதிலும் வேலைக்கு செல்லும்போது கர்த்தருடைய கரம் ஜனங்களோடு கூட இருக்கட்டும். சொந்த காரியமாக, படிப்பு காரியமாக எங்கெல்லாம் போய் வருகிறார்கள், பிள்ளைகளோடும் பெரியவர்களோடும் உமது கரம் தங்கி இருக்கட்டும். நல்ல ஜெயத்தை கொடுப்பீராக. மேற்படிப்புக்கு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல இடங்களிலே ஆண்டவரே ஸ்தோத்திரம், அவர் சீட்டு கிடைக்க கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. நல்ல கல்லூரிகளில் சீட்டு கிடைக்க உதவி செய்யுங்கப்பா. கர்த்தர் அற்புதங்களை செய்யுங்க. மறு உத்தரவு கொடுங்க. பெரிய காரியங்களை செய்யுங்க. இந்த இரவு ஒரு சமாதானத்தின் இரவாய், மகிழ்ச்சியின் இரவாய் அமையட்டும். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். ஆஹா, அல்லேலூயா. ஆஹா, அல்லேலூயா. ஆஹா, அல்லேலூயா. ஆஹா, அல்லேலூயா. ஆஹா, அல்லேலூயா. ஆஹா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் சிநேகமும் இன்றும் என்றும் சதா நாட்களிலும் நம் அனைவரோடும் கூட தங்கி நிலைத்திருப்பதாக. ஆமென், ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சமாதானத்தோடு போய் வாருங்கள். ஸ்தோத்திரம்.